வேல்முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்புகழ் என்ற மகா மந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பாற்று கணங்கள் என துவங்கும் பாக்கத்தாழ்த்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் பாக்கத்தமர்ந்த பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தாத்த தனந்த தந்த தாத்த தனந்த தந்த தாத்த தனந்த தந்த தனதான பாற்று கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நோக்கிச் சுமந்து கொண்டு பதிதோறும் பதிதோறும் பார்த்து திரிந்துழன்று ஆக்கத்தையும் தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே நின்று நின்று தளராதே வேற்று புலன்கள் ஐந்தும் ஓட்டி புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின் பதங்கள் அடியேனும் அடியேனும் வேட்டு கலந்திருந்து ஈட்டை கடந்த நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ அடியேனும் வேட்டு கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. மாற்றற்ற பொன் துலங்கு வாழ் சக்கிரம் தெரிந்து வாய்ப்புற்று அமைந்த சங்கு தடிசாப மால்பொன் களம் துலங்க நாட்டு அச்சுதன் பணிந்து வார்க்கை தலங்கள் என்று திரை மோதும் பால் சொல் தடம் புகுந்து வேல் கட்சினம் பொருந்து பாய்க்குள் துயின்றவன் தன் மருகோனே. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கி தடம் படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே. பால் சொல் தடம் புகுந்து வேல் கட்சினம் பொருந்து பாய்க்குள் துயின்றவன் தன் மருகோனே. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கி தடம் படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே. வேற்று புலன்கள் ஐந்து ஓட்டி புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின் பதங்கள் அடியேனும் அடியேனும் வேட்டு கலந்திருந்து இட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே. பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே, வேற்று புலன்கள் ஐந்து மோட்டி புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின்பதங்கள் அடியேனும் வேட்டு கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்து இருந்து மகிழ்வேனோ. மாற்று அற்ற பொன் துலங்கு வாழ் சக்கிரம் தெரிந்து வாய்ப்பு உற்று அமைந்த சங்கு தடிசாப மால் பொன் களம் துலங்க நாட்டு அச்சுதன் பணிந்து வார் கை தலங்கள் என்று திரைமோதும் பால் சொல் தடம் புகுந்து வேல் கண் சினம் பொருந்து பாய்க்குள் துயின்றவன் தன் மருகோனே. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கி தடம் படிந்த பாக்கத்து அமர்ந்திருந்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.